புதுச்சேரியில் குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் சமூக ஆர்வலர் துணிகளை துவைத்து சாலையை உடனடியாக செப்பனிட கோரி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் சமூக ஆர்வலரான சுத்தம் சுந்தரராஜன் மக்கள் பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி அவ்வப்போது நூதன முறையில் போராட்டங்களை நடத்தி வருகிறார். இந்நிலையில் புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகம், கலால் துறை அலுவலகம் மற்றும் அரசு தலைமை அச்சகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்களில் உள்ள சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனிடையே கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையால் சாலையில் உள்ள பள்ளத்தில் மழைநீர் தேங்கி இருந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். ஒரு சில நேரங்களில் விபத்துகளும் ஏற்படுகிறது. இதனை அரசிற்கு தெரியப்படுத்தும் வகையில் சுத்தம் சுந்தரராஜன் தனது சட்டை மற்றும் பேண்ட்டுகளை சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் துவைத்து காய வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் நாட்டின் 79வது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் இதுபோன்ற மோசமான சாலைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்றும் சுத்தம் சுந்தரராஜன் வலியுறுத்தினார். சமூக ஆர்வலரின் போராட்டத்தால் இந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தரராஜனின் இந்த செயலை அவ்வழியே சென்ற பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வீடியோ எடுத்து சென்றனர். கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் இணைந்து வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய ஊழல் செய்ததை எதிர்த்து ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு பகுதியில் புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தனன் தலைமையில் கொட்டு மழையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியாக சென்றனர். கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக கட்சி கூட்டு சேர்ந்து வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய ஊழல் செய்திருப்பதை பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டுள்ள நிலையில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தனன் தலைமையில் பத்துக்கண்ணு பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து கொட்டும் மழையிலும் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியாக நடந்து சென்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் மத்தியிலாலும் பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான பாஜக அரசை கண்டித்தும் வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்ததை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பேரணி நடைபெற்றது.
இதில் ஊசுடு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், மாநில செயலாளர் கோனேரி லோகையன், மேற்கு மாவட்ட தலைவர் பாபு என்கின்ற பழனிராஜா, மாவட்ட பொறுப்பாளர் குமார், மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அங்காளன், ஊசுடு மகிளா காங்கிரஸ் தலைவி செல்வி, மேற்கு மாவட்ட ஊரக பிரிவு தலைவர் வெங்கடேஷ் மற்றும் மாணவர் காங்கிரஸ் மாநில மாவட்ட ஊசுடு தொகுதி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு பகுதியில் மின்கம்பி அறுந்து விழுந்து ஏற்பட்ட தீ விபத்து 3 வீடு மற்றும் 3 கடைகள் எரிந்து நாசமானது. puducherry யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு கடைவீதி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள பிடாரியம்மன் கோவில் தெருவில் இன்று மதியம் மின்கம்பத்திலிருந்து மின்கம்பி திடீரென அறுந்து அருகில் இருந்த கூரை வீட்டில் விழுந்தது. இதனால் அந்த கூரை வீட்டில் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. காற்று வீசியதால் தீ மளமளவென அடுத்தடுத்த வீடுகள் மற்றும் அருகருகில் உள்ள கடைகளுக்கும் பரவியது. தீ விபத்தில் ராதை, ராஜலட்சுமி, அழகு ராணி ஆகிய மூவரின் வீடுகள் மற்றும் சிராஜுதீன், ராஜா, அப்ரித் ஆகிய மூவரின் கடைகளும் எரிந்து நாசமானது. சம்பவ இடத்திற்கு 2 தீயணைப்பு வாகனத்தில் வந்த தீயணைப்பு துறையினர் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். 3 வீடு மற்றும் 3 கடைகள் முற்றிலுமாக தீ விபத்தில் எரிந்ததில் ரூபாய் 4 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளது. தீ விபத்து குறித்து திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் puducherry மற்றும் காரைக்கால் வளாகத்தில் காலியாக இருக்கும் ஒருங்கிணைந்த படிப்புகளில் நேரடியாக மாணவர் சேர்க்கை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பல்கலைக்கழக நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 4 ஆண்டுகளுக்கான பல்வேறு இளைநிலை ஹானர்ஸ் படிப்புகள் மற்றும் பிடெக் படிப்புகள், 5 ஆண்டுகளுக்கான ஒருங்கிணைந்த முதுநிலை படிப்புகளுக்கு நேரடி சேர்க்கை நடைபெறவுள்ளது. பல்கலைக்கழகத்திற்கான நுழைவுத் தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் இந்த சேர்க்கை நடைபெறவுள்ளது. முன்னுரிமை 2 அடிப்படையில் இப்பல்கலைக்கழகத்தில் சேர்க்கைக்காக விண்ணப்பித்துள்ள மாணவர்களின் விண்ணப்பங்களை கொண்டு தகுதி வாய்ந்தோர் பட்டியல் தயாரிக்கப்படும். மேலும் விருப்பமுள்ள மாணவர்கள் சேர்க்கைக்காக அந்தந்த துறைகள் மற்றும் மையங்களுக்கு இம்மாதம் 25ஆம் தேதி புதுவை மற்றும் காரைக்கால் வளாகங்களுக்கு நேரடியாக செல்ல வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காரைக்காலில் அரசு பள்ளி மாணவர்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்திய வரைபட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry யூனியன் பிரதேசமான காரைக்காலில் நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் கொண்டு இந்திய வரைபடம் அமைக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடந்த 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று காரைக்கால் கோவில்பத்து தந்தை பெரியார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் 400க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்களை கொண்டு இந்திய வரைபடம் உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்நிகழ்ச்சி குறித்து கல்வித்துறை எந்த அறிவிப்பும் வெளியிடாத நிலையில் மாணவர்களை கொண்டு இந்திய வரைபடம் உருவாக்கப்பட்ட நிகழ்வை செல்போனில் பதிவு செய்த பெற்றோர் தரப்பிலிருந்து சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலாக்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களின் இந்த சாதனை முயற்சியை வெளியுலகுக்கு தெரிவிக்காத கல்வித்துறையின் செயல்பாடு பெற்றோர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளையொட்டி வைக்கப்பட்ட பேனர்கள் முன் அறிவிப்பின்றி அகற்றப்பட்ட நிலையில் விசிக நிர்வாகிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முஸ்லிம் ஜனநாயக பேரவையின் மாநில துணைச் செயலாளராக இருப்பவர் ஜாஃபர். இவர் கடந்த 17ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளையொட்டி திண்டிவனம் நேரு வீதியில் வாழ்த்து பேனர்களை வைத்துள்ளார். இந்நிலையில் எந்தவிதமான தகவலும் தெரிவிக்காமல் போலீசார் பேனர்களை அகற்றியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஜாஃபர் அங்கிருந்த போலீசாரிடம் மற்ற கட்சியினர் வைக்கும் பேனர்கள் நீண்ட நாட்கள் அகற்றப்படாமல் இருக்கும் நிலையில் தான் வைத்த பேனர்களை மட்டும் ஏன் எடுக்காமல் தன்னை கேட்காமல் அகற்றினீர்கள் என்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையால் பேனர்கள் அகற்றப்பட்ட நிலையில் விசிக நிர்வாகி ஜாஃபர் பஜார் வீதியில் அமர்ந்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது போலீசார் அவரை கைது செய்து அங்கிருந்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் இந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry கொம்பாக்கத்தில் Bright India Education and Charitable Trust சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. Puducherry Bright India Education and Charitable Trust சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா கொம்பாக்கம் பகுதியில் உள்ள ஜோதி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்றது. Bright India Education and Charitable Trust தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் வில்லியனூர் ரவிக்குமார் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த அன்னதான விழாவில் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக விழாவிற்கு வந்த வில்லியனூர் தொழிலதிபர் ரவிக்குமார் ஜோதி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டார். அவருக்கு பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. puducherry மாநில பாஜக கட்சியின் நமோ கபடி போட்டியில் திருபுவனை வேலழகன் அணி முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். puducherry மாநில பாஜக கட்சியின் நமோ கபடி 2025 puducherry இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு ஃபவுண்டேஷன் கிராமத்தில் puducherry மாநில கபடி சங்கம் அனுமதியோடு ஆகஸ்ட் 15, 16, 17 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. puducherry மாநில ஆண்கள் பிரிவில் சுமார் 80க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டது. தமிழகம் மற்றும் puducherry பெண்கள் அணிகள் சுமார் 56 அணிகள் பங்கு பெற்றது. இந்த கபடி போட்டியின் இறுதியாட்டம் 18ஆம் தேதி வேலழகன் திருபுவனை VS Jaya brothers மோதின. வேலழகன் திருபுவனை கபடி அணி முதல் பரிசை தட்டி சென்றது.
இரண்டாம் பரிசை ஜெயா பிரதர்ஸ், மூன்றாம் மற்றும் நான்காம் பரிசிற்கான கபடி அணி மற்றும் ஆனந்தம்மாள் கபடி குழு வென்றது. மகளிர் முதல் பரிசை ஜெயா சிஸ்டர்ஸ், இரண்டாம் பரிசை KAKC Salem பெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசு தொகையை puducherry பாஜக கட்சியின் மாநில தலைவர் VP Ramalingam, Puducherry மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்வில் மாநில துணைத் தலைவர்கள் அகிலன், கண்ணன், சரவணன் மற்றும் பாஜக கட்சியின் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இன்று 75ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா காணும் தமிழக முன்னாள் அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு முனைவர் திரு க. பொன்முடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திரு JVS Saravanan என்கின்ற ஆறுமுகம், திரு ப. காந்தி வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் KNB Santhoshkumar, Nellithope தொகுதி திமுக பிரமுகர் திரு சபரி ராஜேஷ் ஆகியோர் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நேரில் சென்று அவருக்கு வாழ்த்து தெரிவித்து அவரிடம் ஆசி பெற்றனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். ராக் கல்விக் குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. ராக் கல்விக் குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் இரண்டாவது பட்டமளிப்பு விழா 18/8/2025 அன்று நடைபெற்றது. ராக் கல்விக் குழுமத்தின் நிறுவனர் ஷாஜி முகமது ஃபருக் நல்லாசியுடன் விழாவின் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ லட்சுமி நாராயணா செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ராஜலட்சுமி, ராக் குழுமத்தின் செயலாளர் ரவிக்குமார், ராக் குழுமத்தின் புல முதல்வர் ப்ரொஃபசர் அருண் குணாலன், ராக் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியை மங்கையர்கரசி, துணை முதல்வர் பேராசிரியை பாரதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பட்டமளிப்பு விழா தமிழ்தாய் வாழ்த்து பாடலோடு இனிதே தொடங்கியது. பிறகு ராக் கல்விக் குழுமத்தின் செயலாளர் ரவிக்குமார் பட்டமளிப்பு விழாவினை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராக் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியை மங்கையர்கரசி வரவேற்புரை வழங்கினார். பிறகு புல முதல்வர் அருண் குணாலன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து விழாவின் சிறப்பு விருந்தினர் பட்டதாரிகளுக்கு விழாவின் சிறப்பினை எடுத்துரைத்தார். இதில் 179 இளைநிலை பட்டதாரி மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற டாக்டர் ராஜலட்சுமி மாணவர்களுக்கு சான்றிதழ் அளித்தார். பின்னர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் திரு மங்கையர்கரசி 179 இடைநிலை பட்டதாரி மாணவர்களுக்கும் உறுதிமொழி ஏற்க வாசித்தார். மேலும் கல்லூரியின் பாடத்திட்டத்தில் முதல் 3 இடங்களை பெற்ற பட்டதாரிகளுக்கு நினைவு பரிசும் பாராட்டும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழா இனிதே நாட்டு பாடலுடன் நிறைவு பெற்றது.
அரசு சார்பில் பூரணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பூர்ணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் அரசு சார்பில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போது பள்ளி மாணவ மாணவிகள் தாங்கள் சேமிப்பாக சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த ரூபாய் 3850 நிதியை பூர்ணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு பணிக்கு நன்கொடையாக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் முன்னிலையில் மொழியன்குளம் சீரமைப்பு பணிக்குழு சார்பாக பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் அவர்களிடம் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பள்ளி தலைமை ஆசிரியர் சிறில் நிக்கோலஸ், ஆசிரியர்கள் மற்றும் ஊர் பிரமுகர்கள் தக்ஷிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சக்திபாலன், சண்முகம், ரங்கநாதன், மெய்யழகன், தங்கரத்தினம், திருவேங்கடம், நாகரத்தினம், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் குகநாதன் உள்ளிட்டவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். புதுவை மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். அண்ணா பிரபாவதி சமீப காலமாக பல்வேறு பொது சேவைகளில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று சர்க்கரை வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக திருபுவனை தொகுதியிலுள்ள சோரப்பட்டு பகுதியில் வீடுதோறும் பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கி பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் தான் போட்டியிடப் போவதாகவும் தனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்றும் அண்ணா பிரபாவதி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பெரியவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் துவக்கி வைத்தார். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலமாக அகரம் கிராமம், சக்தி நகர் மற்றும் ஆசை நகருக்கு சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 17,50,000 மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் ஆனந்த நகருக்கு சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 21,40,000 மதிப்பீட்டிலும், கொம்யூன் பஞ்சாயத்து நகர வளர்ச்சி நிதியின் கீழ் அரசூர் யோகலட்சுமி நகருக்கு சிமெண்ட் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 44,70,000 மதிப்பீட்டிலும் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் எலன் சர்மிளாநாதன், இளைநிலை பொறியியல் பிரதீப்குமார் மற்றும் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
puducherry ராமானுஜ நாவலர் சுவாமிகள் மன்றம் சார்பில் 47ஆம் ஆண்டு வைணவ மாநாடு ஜெயராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry ஜெயராம் திருமண நிலையத்தில் புதுவை ராமானுஜ நாவலர் சுவாமிகள் மன்றம் சார்பில் 47ஆம் ஆண்டு வைணவ மாநாடு நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக விஷ்ணு சகஸ்கரநாம பாராயணம் பல்வேறு குழுக்களால் நடைபெற்றது. திருக்கோவிலூர் ஜெயர் ஸ்ரீனிவாச ராமோ ஆசாரியர் சுவாமிகள் மங்கள சாசனத்துடன் மாநாடு தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கோவிலூர் ஜீயர் ஸ்ரீனிவாச ராமானுஜாச்சாரியர் சுவாமிகள் யமுனை துறைவரும் ஆக்கி ஆழ்வானும் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar, வழக்கறிஞர் மருது பாண்டியர், தொழிலதிபர் கிருஷ்ணமூர்த்தி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராமானுஜ நாவலர் சுவாமிகள் மன்றத்தின் நிர்வாகிகள் தலைவர் கிருஷ்ணகுமார், துணைத் தலைவர்கள் அரங்க திருவேங்கடம், கோசகன், வரதராஜ ராமானுஜதாசர், கிருபா ஹரிகிருஷ்ணன், கோபி கிருஷ்ணன், பொதுச் செயலாளர் கண்ணன், துணை செயலாளர் ரமேஷ், பொருளாளர் ரகுமான், துணை பொருளாளர் ராஜா உட்பட செயற்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவின் நிறைவாக துணைத் தலைவர் அரங்க திருவேங்கடம் நன்றி உரையாற்றினார். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ கலங்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் 11ஆம் ஆண்டு செடல் மற்றும் தேர் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று முக்கிய நிகழ்வாக செடல் தரித்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல், மாலை திருத்தேர் வீதி உலாவும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் நிறைவு நாளான நேற்று முன்தினம் சுவாமிக்கு அன்னபூரணி அலங்காரம் செய்து ஊஞ்சல் உற்சவம் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு ஊஞ்சல் உற்சவத்தினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.